இல்ல மச்சான், கேக்குறாங்க.
இதுக்குள்ள என்ன லோகோ?
இடம் இடம் இங்கே இடம். போதுமா மச்சான், போடுவா.
நான் பாரன் போய் பாரன்.
ஐயா,
கத்துறதுக்கு நீங்க நீங்கள் நீங்கள் கத்துறதுக்கு இப்ப யோசிச்சது எனக்கு தெரியும் நிலைமை. உங்களுக்கு அதால பாதிப்பு ஏற்படும் சொல்றீங்க. அதை நாங்கள் பார்ப்போம், அதை நாங்கள் பார்ப்போம்.
அக்கா கொஞ்சம் நில்லுங்க அக்கா. ஓமாம் ஆமாம் ஓமாம், டக்குன்னு அனுப்புங்க. சரி.
மைக் வயர் அடிக்காம லோகோ போட்டீங்கன்னா நாங்க எங்கட நியூஸுக்கு அனுப்பல தானே நியூஸ்
ஒரு ஓண்டா அப்ப.
இல்ல மச்சான், நான் சென்னை போற விட்டு தானே கொஞ்சம் நேரம் எழுதி போறேன்.
சரி, முக்கியமான கட் போகுது அதுல.
கொஞ்சம் தள்ளு தள்ளு தள்ளு.
பிஸ்கட் எடுக்கிறேன்னா பரவாயில்ல.
அழிக்காதீங்க.
தூக்கி போட்டு போறேன்.